முதலாவதாக ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவையர் மகள் திருமண உதவி திட்டம் பயன்பெறும் பயனாளி ஆயிஷா பானு. பயனாளிகள் விரைந்து வந்து தங்களுக்குரிய நலத்திட்ட உதவிகளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ராணி கௌஷியா பேகம்.
இயந்திரம் வழங்குகிற விழாவும் தொடங்க இருக்கிறது. மாணவிகள் கலை செல்வி, தக்ஷன், காமாட்சி, அனுஸ்ரீ மற்றும் சௌமியா அவர்களை தையல் இயந்திரம் பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் தேசம், எல்லாருக்கும் உடைமை எல்லாம், எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் ஆகுகவே, எல்லாருக்கும் கல்வி, சுகாதாரம்.
முத்தழகு டாக்டர் கலைஞர் பெண்கள் வாழ்வை உயர்த்திடவே, சுய தொழில் செய்திடவே, பெண்கள் வாழ்வை உயர்த்திடவே, சுய தொழில் செய்திடவே தையல் இயந்திரம் வழங்கிட்ட, தையல் இயந்திரம் வழங்கிட்ட எங்கள் வீட்டு பிள்ளைக்கு, எங்கள் அண்ணன் உதயநிதிக்கு எங்கள் வணக்கம், எங்கள் வணக்கம். சென்னை கிழக்கின் அன்பு வணக்கம், சென்னை கிழக்கின் அன்பு வணக்கம்.
உதவி திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளி ஜாஸ்மின் டாலி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டத்தின் கீழ் பயன்பெறும் இணையர்கள் வளர்மதி விஜயகுமார், திவ்யா அருண்குமார், ஜெயபாரதி முகமது ஷாதி. Divya Jennifer Vijayavel, Saranya Saravanan, சங்கீதா பிரபாகரன். முதலமைச்சர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் புதிதாக பதிவு செய்யப்பட்டு வைப்பு தொகை பத்திரம் பெற இருக்கும் பயனாளிகள். மீனாட்சி ராமானுஜம்.
பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு கொடுத்து வச்சவன் அப்படின்னுவாங்க. அது கேட்டதெல்லாம் கிடைக்கிறவனா அவன் சொல்லுவாங்க ஓமையா, பா இவன் ரொம்ப கொடுத்து வச்சவன்பா, எல்லாமே கிடைக்குதுப்பா அப்படின்னு. இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் அந்த துறைமுகம் அப்படிதான் கொடுத்து வச்சு கேட்டதெல்லாம் கிடைக்குது. நான் கூட இன்னும் சொல்ல போனா பன்னெண்டு பதினைந்து நாட்களுக்கு முன்பு தான் இதே அண்ணா அண்ணாமலை மன்றத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். அதன் பிறகு ரெண்டு நாளுக்கு முன்பு சென்னை கிழக்கு மாவட்ட சார்பாக மத்திய சென்னை நாடாளுமன்ற பாக முகவர் கூட்டம் இரண்டு நாட்களுக்கு முன் பெரியார் நடந்துச்சு. இப்ப மீண்டும் வந்திருக்கிறேன். என் தொகுதி என்னோட மாவட்டம் சென்னை மேற்கு மாவட்டம், என்னோட தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. அங்க நான் போறதே இல்லை, அதை விட அதிகமா இங்கதான் வந்துகிட்டு இருக்கிறேன். எனவே இந்த முறை நான் அங்க நிக்காம இந்த துறைமுகம் தொகுதியை கேட்டாலும் கேட்பேன். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அனைவருக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இத்தனை மகளிருக்கு அன்னை தயாளம்மாள் தொண்டு நிறுவனம் சார்பாக இதுவரை கணினி மற்றும் தையல் இயந்திர இயந்திரங்கள் பெற்றவங்க மொத்தம் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு மட்டும் தையல் எந்திரம் கணினி மொத்தம் இருநூத்தி ஐம்பது பேருக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிறார். கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு, கோச்சிங் கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு, தையல் வகுப்பு மற்றும் கணினி வகுப்பு. அது இருநூத்தி இருபத்தி ஒன்பது இருநூத்தி முப்பது பேருக்கு விரைவில் கொடுப்பார். மகளிர் நலனுக்காக கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களையும் அதனுடைய சாதனைகளையும் நாம சொல்லிக்கொண்டே போகலாம். அதன் தொடர்ச்சியாக தான் நமது முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் புதுமை திட்டத்தை கொண்டு வந்தார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பேருந்து இல்ல, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், அதையும் நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அறிவிச்சார். ஆட்சிக்கு வந்த ரெண்டே ஆண்டுகள்ல இத்தனை திட்டத்தையும் செஞ்சிருக்கிறார். இப்படி அடுக்கு அடுக்கடுக்காக மகளிருடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய ஆட்சி காலங்களில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் விளைவுதான் பெண்கள் இன்றைக்கு பல துறைகளிலே முன்னேறி வருகிறார்கள் என்று சொன்னோம்னா ஆண்களை விட பெண்கள் இன்றைக்கு அதிகமாக முன்னேறி வராங்க.
நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே நான் கூற- கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சில நாட்களுக்கு முன்பு உலக புகழ்பெற்ற ஒரு பத்திரிகை, பத்திரிகையோட பேர் நியூயார்க் டைம்ஸ், நியூயார்க்கிலிருந்து வருகின்ற ஒரு சர்வதேச பத்திரிகையில ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையில மேனுஃபேக்சரிங் செக்டார், உற்பத்தி துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த துறையில தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது என்றும் திறன் மிகுந்த மனித வளம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று பாராட்டி எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில இந்தியா முழுவதும் தொழிற்சாலைகளை பணியாற்றக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையில நாற்பத்தி மூணு சதவீத பேர் தமிழ்நாட்டிலிருந்து உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த பத்திரிகை, நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை.